මුජිබර් රහ්මාන් මැතිතුමාව කැඳවලා තියෙනවා, චිත්‍රාල් මැතිතුමාව කැඳවලා තියෙනවා, අර්ජුන මැතිතුමාව කැඳවලා තියෙනවා, ඊළඟට කාවින්ද ජයවර්ධන මැතිතුමාව කැඳවලා තියෙනවා.
முஜிபுர் ரஹ்மான், சித்ரால், அர்ச்சுனா, காவிந்த ஜெயவர்தன உள்ளிட்ட பல பாராளுமன்ற உறுப்பினர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒவ்வொரு நாளும் விசாரணைக்கு அழைக்கின்றது.
මේ වගේ මන්ත්‍රීවරු ගණනාවක් දැන් C I D එකෙන් කැඳවනවා දවසේ ගානේ.
காரணம், வெளியில் ஊடக சந்திப்புகளை நடாத்தியமைக்காகத்தான் அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
මොකද්ද හේතුව? මේ එළියේ ගිහිල්ලා පුවත්පත් සාකච්ඡාවක් කිරීම සම්බන්ධව තියෙන කාරණය.
எமது பேச்சு சுதந்திரத்தை தடுப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது.
එතකොට මේක ගරු කතානායකතුමා, මේක මේ මේ අපේ කතා කිරීමේ නිදහස සම්පූර්ණයෙන් වළක්වන වැඩපිළිවෙලක් මේ යන්නේ.
சபாநாயகர் அவர்களே, யாராவது ஒருவர் சிஐடிக்கு சென்று முறைப்பாடு செய்தவுடன் எங்களை விசாரணைக்கு அழைக்கின்றார்கள்.
මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු ගිහිල්ලා මොකක් හරි ප්‍රකාශයක් කරපු ගමන් පුවත්පත් සාකච්ඡාවක කවුරු හරි සම්බන්ධව කාට හරි ප්‍රශ්නයක් තියෙනවා නම් ඔවුන්ට පුළුවන් එන්තරවාසියක් එවලා අපිට විරුද්ධව නඩු දාන්න.
எவருக்கேனும் பிரச்சினைகள் இருந்தால் அது தொடர்பில் நட்டஈடு கோரி எமக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய முடியும்.
නියෝජ්‍ය කතානායකතුමනි, මම හිතන්නේ නැහැ කිසිම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක්ව පුවත්පත් සාකච්ඡාවක් තිබ්බා කියලා C I D ට කැඳවනවා කියලා.
சபாநாயகர் அவர்களே, நான் நினைக்கின்றேன் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தியமைக்காக சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்க மாட்டார்கள்.
එහෙනම් පුවත්පත් සාකච්ඡා ගොඩක් තියෙනවානේ.
என்ன காரணத்திற்காக அழைக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பில் தெளிவாக கூற முடியும்.
නමුත් ඔබතුමා නිශ්චිතව කිව්වනම් හරි මොන කාරණේ මත පදනම් වෙලාද මේ ගේන්නේ කියලා. මං හිතන්නේ අර ජාතික ආරක්ෂාවට තර්ජනයක් වුණයි කියලා මේ කන්ටේනර් ප්‍රශ්න ගැන තමයි තොරතුරු හොයන්න ගේන්න කියන්නේ ඇත්තේ.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் கொள்கலன் பிரச்சினை தொடர்பில் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காகவே நீங்கள் வரவழைக்கப்பட்டிருப்பீர்கள்.
එහෙම නැත්තම් හිතනවා පුවත්පත් සාකච්ඡා තිබ්බම C I D කැඳවනවා කියලා.
அவ்வாறு இல்லாமல் ஊடகவியலாளர் சந்திப்புகளை நடாத்தினால் சிஐடிக்கு அழைக்கப்படுவதாக அர்த்தமல்ல.
එහෙම දෙයක් වෙන්නේ නැහැ නේ ගරු කතානායකතුමනි.
விசேடமாக தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படும் விடயங்கள் குறித்து நீங்கள் உங்களிடம் உள்ள விடயங்களை பாராளுமன்றத்திலோ பாராளுமன்றத்திற்கு வெளியிலோ கருத்துக்களை வெளியிட்டிருந்தால் தேசிய பாதுகாப்புக்கு பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்களுக்கு அது தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ளும் பொறுப்பு உள்ளது.
එතකොට ජනතාවට බලපාන ප්‍රශ්නයක් පිළිබඳව විශේෂයෙන් ජාතික ආරක්ෂාව සම්බන්ධයෙන් ජාතික ආරක්ෂාව බලපාන්නේ සමස්ත මහ ජනතාවට. එතකොට ඔබතුමන්ලා අතේ තිබෙන තොරතුරු අනුව මේ පාර්ලිමේන්තුවේ හෝ ඉන් පිටතදී ඒ ජාතික ආරක්ෂාවට වක් කියන ආයතනවලට වගකීමක් තියෙනවා. එහෙනම් ගෙනල්ලා ඒ තොරතුරු ටික ඔබතුමාගෙන් ලබා ගන්න.